நெறியாளர் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் தமிழ் ஆய்வாளர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆய்வரங்கத்தில் நான் சமர்ப்பித்திருக்கிற கட்டுரை தலைப்பு பச்சை ஆற்றங்கரை நாகரிகத்தில் காவடி கூடங்கள் என்பதாகும். காவடி என்பது முருகன் வழிபாட்டில் ஒரு முக்கியமான நிகழ்வாக தமிழர்கள் வாழ்வில் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த காவடி கூடங்கள் குறித்து இங்கு நான் வட்டார வழக்காறுகளில் முருகன் வழிபாடு தவிர்க்க இயலாத ஒன்று தமிழர்களுடைய வாழ்வில். தென் தமிழகத்தில் திருநெல்வேலி யாரும் தவிர்க்க முடியாது. தென் தமிழகத்தின் அடையாளம் திருநெல்வேலி. அந்த திருநெல்வேலியில தாமிரபரணி என்பது அங்குள்ள ஒரு வரலாற்று நாகரிகமிக்க ஆற்றுப்படுகையாக இருந்து வருகிறது. தாமிரபரணி எல்லோருக்கும் தெரியும். ஆனால் பச்சையாறு எங்கே இருக்கிறது? தாமிரபரணியோட துணையாறு தான் பச்சையாறு. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டத்தில் உள்ள களக்காடு மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த பச்சையாறு உருவாகிறது. அது அங்கிருந்து களக்காடு, கருவேலங்குளம், பத்மநேரி, தேவநல்லூர், சிங்கிகுளம், தருவை இதை கடந்து தாமிரபரணி ஆற்றிலே கடலை காணாமலேயே கலந்து விடுகிறது தான் இந்த பச்சையாறு. இந்த பச்சை ஆற்றங்கரை நாகரிகத்தை குறித்து நான் ஏற்கனவே 2000ஆவது ஆண்டில் ஆய்வறிக்கை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆய்வறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். அதில் அந்த சிங்கிகுளம் என்ற கிராமத்தை பற்றிய தகவல்கள் அதில் நிறைய ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடும் அந்த கிராமத்தில் இருந்துகிட்டு இருக்கு. அந்த சிங்கிகுளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குன்று, மலை குன்று இருக்குது. பொதுவாக குன்றுதோறும் குமரன் வாழ்வான் என்பதுதான் நம்முடைய முதுமொழி. ஆனால் அந்த சிங்கிகுளத்தில் பார்த்தீங்கன்னா சமணர்கள் மலையாக தான் அது ஆதிகாலத்தில் இருந்திருக்குது. இன்றைய வரைக்கும் சமண மலையாக தான் இருக்காங்க. முருகன் வழிபாடு குன்றில் இல்லை. ஆனால் அந்த ஊர் மக்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து தனித்தனியாக காவடி கூடம் அமைத்து அவர்கள் தொடர்ந்து வழிபட்டு இருந்திருக்காங்க. முதல்ல இந்த சிங்கிகுளம் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கான வரலாற்று சான்றுகள், நாகரிக மனித வாழ்க்கை தொடர்பான தரவுகள் அங்கே நிறைய இருக்குது. கிபி 3ஆம் நூற்றாண்டிலே தமிழகத்திலே வந்து சமணர்கள் வழிபாடு இருந்ததா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லி வரும் நிலையில் அங்கேயும் அந்த சமணர்கள் வழிபாட்டு தலங்கள் அந்த மலையில் இருக்குது. சமணர்கள் படுக்கை, சமணர்கள் வாழ்ந்ததற்கான குகைகள், சுனைகள், அவர்களுடைய உருவங்கள் இன்னும் அந்த மலையில் வந்து அந்த ஆதாரங்கள் இருக்குது. அது போக வந்து பாண்டிய மன்னர்கள் வந்து அங்கே நிறைய உதவிகள் பண்ணி செய்திருக்கிறாங்க. 13ஆம் நூற்றாண்டில் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், குலசேகர பாண்டியன் பாண்டிய மன்னர்கள் வந்து அந்த சமணர் கோயில்களுக்கு வந்து நிலதானம் கொடுத்துருக்கிறாங்க. இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கிராமமாக தான் அந்த சிங்கிகுளம் கிராமம் இருந்திருக்குது. அது என்ன சிங்கிகுளம் அப்படிங்கிறது கூட சிலருக்கு கேட்கலாம். அங்கே ஒரு கைலாசநாதர் கோயில் இருக்குது. அந்த கைலாசநாதர் கோயிலுக்கு பழைய பெயர் வந்து சிங்கி தேவன் அப்படின்னு அந்த கல்வெட்டில் சொல்லியிருக்காங்க. சிங்கி அப்படி என்றால் பார்வதி. அந்த பார்வதியோட தேவனாக இருக்கிற சிவனை குறிக்கும் வகையில் அந்த ஊருக்கு வந்து சிங்கி தேவன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுவும் அவங்களோட கல்வெட்டு ஆதாரங்கள் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சமய வரலாற்றில் வந்து சைவ வைணவ போட்டி என்பது நம்மளுடைய இதில் தவிர்க்க முடியாத ஒரு இதாக இருந்திருக்கு. அந்த சைவ வைணவ போட்டி வந்து இதே சிங்கிகுளத்துலையும் இருந்தது. அந்த ஆய்வில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அங்கே வந்து ஒரு ராஜராஜ பெருமான் அப்படின்னு ஒரு பெருமாள் கோவில் இருக்குது அந்த ஊரில். அதனுடைய எதிர்வழியாக தான் வந்து அந்த கிராமத்துக்கு முதல்ல ராஜராஜபுரம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைவம் எழுந்தபோது அதை சிவனோட பேரை மாற்றி சிங்கிகுளம்னு அதை மாற்றிருக்காங்க. சமணம் வீழ்ந்து சைவம் எழுந்த ஒரு கிராமம் வந்து இந்த சிங்கிகுளம். இந்த சிங்கிகுளம் கிராமத்தில் இன்னைக்கு வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட வீடுகள் இன்னைக்கும் அந்த காவடிக்கூட வழிபாடுங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. அந்த முருகனோட முக்கிய நிகழ்வுகளான வைகாசி விசாகம், தைப்பூசம், திருக்கார்த்திகை போன்ற நாட்களில் வந்து அந்த காவடி கூடங்களுக்கு வந்து இன்றைக்கும் அந்த கிராம மக்கள் அந்த கிராமிய முறைப்படி அந்த வழிபாடுகளை இன்றைக்கும் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து நமக்கு நம்முடைய தமிழர்கள் வாழ்வியல் முறைகள் பார்த்தீங்கன்னா நீண்ட தூர பயணங்கள் போவதற்கு இன்றைக்கி இருந்த மாதிரியான ஒரு போக்குவரத்து வசதிகள் எதுவுமே கிடையாது. இதனால் பெண்கள் வந்து வெளியில் வர முடியாத சூழல் காலகட்டத்தில் அவங்களும் அதில் முருகன் வழிபாட்டில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்திலேயே வந்து ஒவ்வொரு வீடு தோறும் அந்த காவடி கூடங்களை ஏற்படுத்தி முருகனை வழிபட்டிருக்காங்கிறது அந்த வாழ்வியல் செய்தியில் வெளிப்பட்டது.
அது போக வந்து
காவடி கூடங்கள்னு நீங்க வீட்டை சொல்றீங்களா?
அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் வந்து அந்த ஒரு பகுதியை வந்து காவடி கூடம்னு ஒதுக்கியிருக்காங்க. ஒரு 10க்கு 10 அளவுள்ள ஒரு அடி அளவுள்ள ஒரு அறையை ஒதுக்கி அதிலே வந்து முருகனுடைய படமோ இல்லை ஒரு வேலோ இல்லை அந்த காவடியோ அதில் வந்து வச்சு அதில் வணங்குற ஒரு நாட்டார் வழக்காற்றின் வழிபாட்டோடு சேர்ந்து அதில் வருது. வந்து அந்த வழிபாட்டில் உள்ள காவடி கூடங்கள் இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த அதே ஊரில் நான் பார்த்து மகிழ்ந்த ஒரு செய்தியை இங்கே நான் சமர்ப்பிச்சிருக்கேன். அது போக இன்னொரு செய்தி இங்கே சொல்கிறேன். இந்த சுவாமி வந்தோடனே முதல்ல ஆரம்பித்தார் தென்னாடுடைய சிவனை போற்றின்னு சொல்லி. அந்த தென்னாடு அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு கல்வெட்டு ஆதாரம் அந்த கோயில் இருக்குது. எங்கள் கைலாசநாதர் கோயிலில் வந்து அந்த கல்வெட்டு ஆதாரம் இருக்குது. அதே கைலாசநாதர் கோயிலில் ஒரு தனியாக சிவன் கோயிலாக இருந்தாலும் அங்கே வந்து முருகன் வழிபாட்டுக்கு தனி கோவில் இருக்குது. மற்றபடி வந்து தனியாக வந்து அங்கே குன்று இருந்தாலும் அங்கே குமரன் வழிபாடு இல்லை, அந்த குன்றில் இல்லை, சமண வழிபாடு மட்டும்தான் இருக்குது. அந்த முருகன் கோயிலையும் வந்து அங்கே வந்து அந்த வழக்கமான சஷ்டி விரதம் இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் வந்து அந்த கிராமத்து மக்கள் இன்னைக்கு அதில் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நெல் சிங்கிகுளம், தேவநல்லூர், நிலைதரும் சிற்றூர் குமரி, திருவாங்கோடு, சொல்லரிய குறுங்கை, களக்காடு தேடி, தொன்மருதூர், அத்தாளநல்லூர் தேடி, செல்வகுறை சிவசைனம், பாவநாசம், திரிகூட சிங்கிதனை தேடுவானே என அந்த ஊரை பற்றின ஒரு குறிப்பு திரிகூட ராசப்ப கவிராயருடைய குற்றால குறவஞ்சியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தகைய பெருமைமிக்க அந்த ஒரு கிராமத்தில் உள்ள இந்த பச்சை ஆற்றங்கரை நாகரிகத்தில் உள்ள இந்த காவடி கூட சிறப்புகளை பற்றி இங்கு உரையாற்றுவதற்கு வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.